சிம்பிளாக ஹெல்த்தியாக கோதுமை வச்சு ஒரு poli பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டான ஃபில்லிங். நம்ம வந்து கடலையை ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து வேக வச்சு அரைச்சி பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு தேங்காய் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தேவைப்படாது. அது மட்டும் இல்லாமல் நெய், ஆயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட 2 டேஸ் வரைக்குமே இது கெட்டு போகாது. ஏன்னா இதில் நம்ம தேங்காய் யூஸ் பண்ணாதனால. அதே சமயம் உங்களுக்கு வந்து மார்னிங் செஞ்சால் அடுத்த நாள் வரைக்குமே இதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். நம்ம நிறைய ஃபெஸ்டிவலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சுகர் வந்து நான் ஆட் பண்ணலை, நாட்டு சர்க்கரை வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வச்சு பண்ணலாம். ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா மைதாவில் தான் பண்ணுவாங்க. ஆனால் மைதாவில் இருக்கிற அதே டேஸ்ட்டை நம்ம கோதுமையிலே கொண்டு வர முடியும். இதுக்கு கோதுமை மாவு கிட்டத்தட்ட 1.5 கப் நான் எடுத்துக்கிறேன். முழு கோதுமை மாவு தான். இதுக்கப்புறம் மைதா வந்து 1/4 கப். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மட்டும் உப்பு போட்டுட்டு கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் தான் போடணும். ட்ரெடிஷ்னலாக எந்த ஒரு எல்லோ ஃபுட் கலருமே போட மாட்டோம். மஞ்சள் மட்டும்தான் இதுக்கு கலரை கொடுக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வந்துடணும். இதில் வந்து நான் 1/4 கப் மட்டும்தான் மைதா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுவுமே வேணாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இந்த மாவு பிசைகிறதுக்கு 5 மினிட்ஸ் ஆகும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுவோம். ஆயில் ஊற்றி திரும்ப நல்லா பிசையும் போது அந்த க்ளூட்டன் டெவலப் ஆகி மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மெத்தடில் poli வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் போட்டிருக்கேன். அது வந்து அரிசி மாவு பயன்படுத்தி ஒரு சிம்பிளான poli தான். அதையும் நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கலாம். எப்போவுமே போலிக்கு மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி வடை நல்லா ஸ்டிக்கியாக இருக்கணும். நம்ம பரோட்டாக்கெல்லாம் பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில்லிங் எல்லாம் வைக்கும்போது உடஞ்சி போகாது. அதே சமயம் ஹார்டாகவும் ஆகாது. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு போலியும் சாஃப்டாக வரும். இதை மூடி ஒரு 20 நிமிஷம் வச்சிடலாம். இதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை 1 கப், தண்ணி வந்து 1.5 கப் எடுத்துக்கலாம். 1.25 கப்லேருந்து 1.5 கப் பர்ஃபெக்டாக இருக்கும். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். இதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிடுவோம். வெல்லம் அப்படின்னாலும் இதே ப்ரொசீஜர் தான்.
இப்போது நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ரவை போடுவோம். ரவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இதை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் கடலை மாவு 1 கப் போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் சலிச்சும் போடலாம், இல்லை அப்படியும் போடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லிங்க்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். தேவைப்பட்டால் இடையில கூட நீங்கள் நெய் போட்டுக்கலாம். நெய் போடலை அப்படின்னா, நெய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். ஆனால் நெய் போடும்போது நமக்கு அந்த மனம், அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், இதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா காய்ச்சி வச்சுருக்க நாட்டு சர்க்கரையோட சிரப் அதை வந்து வடிகட்டி நம்ம ஊற்றிடலாம். அதையும் போட்டுட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குக் ஆகும்போதே உடஞ்சிரும். ட்ரெடிஷ்னலாக கடலை பருப்பை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு ப்ரெஷர் குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சுட்டு தான் பண்ணுவோம். ஆனால் இதுக்கு அவ்வளோ டைம் தேவைப்படாது. இப்போ ஃப்ளேவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏலக்காவும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றிருக்கேன். இது இன்னொரு 2 நிமிஷத்தில் திக்காயிடும். கடலை மாவுனா உங்களுக்கு தெரியும், சீக்கிரமாக வந்து திக்காயிடும். இதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் 1/2 கப் தேங்காய் கூட நீங்கள் துருவி போட்டுக்கலாம். இப்போது நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த மாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்டு மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு லட்டாக பிடிச்சா கூட ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். நட்ஸ் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃபில்லிங் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆற வைக்க போகிற ஒரு 5 நிமிஷம். ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து தேவையான உருண்டைகளை நம்ம பிடிச்சிக்கலாம். poli சின்னதாக வேணும்னா சின்ன சின்ன உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி பெரிய poli வேணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த ஃபில்லிங் வந்து பூர்ணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இதே பூர்ணத்தை வச்சு நம்ம கொழுக்கட்டையும் பண்ணலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது தான். இதில் நான் கடலை மாவு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பொட்டுக்கடலையை அரைச்சி போடலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவல், அதுக்கப்புறம் ரவை, சேம் மெத்தடு தான். அவலெல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறது போலிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது 20 நிமிஷம் மாவும் ஊறிடுச்சு நமக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மணம் எல்லாமே மைதா வடை சூப்பராக இருக்கும் கோதுமையில்.
இதையுமே ஒரு நிமிஷம் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா தேவையான உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபில்லிங் எவ்வளோ இருக்கோ அதே அளவு நம்ம மேல் மாவும் பிடிச்சி வச்சுக்கலாம். எப்போவுமே கொழுக்கட்டை பண்ணுற மாதிரி நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு ரவுண்டாக ஒரு கிண்ணம் மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபில்லிங்கை வச்சுட்டு திரும்ப தின்னாக தேய்ச்சி எடுக்க போகிறோம். இப்படி உங்களுக்கு வந்து தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாழை இலையில் வச்சு தட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபில்லிங்கை வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா மாவு தூவி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நம்ம பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நம்ம எப்போவுமே ஆலு பரோட்டாலாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி சேம் மெத்தட் தான் உங்களுக்கு. கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு தட்டியும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி நான்ஸ்டிக் ஷீட் இருக்கும், நீங்கள் அதில் தேய்ச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கூட ஆகாது. 50 செகண்ட்குள்ளே நம்ம நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துடலாம். இப்படி ஷீட் கிடைக்கலன்னா இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் அப்படிங்கும்போது பேக்கிங் ஷீட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வாழை இலையில் ரெண்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை தடவிட்டு இது மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சிக்கோங்க. அதே சமயம் ஃபில்லிங் வந்து வெளியே வரக்கூடாது. உங்களுக்கு வெளியே வந்தது அப்படின்னா கொஞ்சம் உப்பி வராது, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்டெல்லாம் எதுவுமே மாறாது. நம்ம எப்போவுமே poli வந்து பார்த்திங்கன்னா கடலையில் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நிலக்கடலை, தேங்காய், கேரட், அதுக்கப்புறமா உளுந்து, இது எல்லாத்துலேயுமே நம்ம பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு யூனிக்கான மெத்தட்னு சொல்லலாம். இப்படி வந்து நம்ம ஷீட் வந்து யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஆயில் அதிகமாக தேவைப்படாது. இல்லை அப்படின்னா கையில் தட்டி எடுக்கும்போது கொஞ்சம் ஆயில் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாவு பிசையும் போதும் நம்ம ஆயில் யூஸ் பண்ணுவோம், ஆயிலில் ஊற வைப்போம். இது வந்து அதெல்லாம் தேவையில்லை. அதே சமயம் இது ஈஸியாகவும் நம்ம எடுத்துடலாம், கையிலெல்லாம் எதுவுமே ஒட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபில்லிங்கும் பூர்ணமும் மேல்மாவும் இருக்கிறதே தெரியாது. இப்போது நல்ல சூடான தவாவில் நீங்கள் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறமா இதை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து உப்பி வர வரைக்கும் இதை நம்ம குக் பண்ணி எடுக்கணும். மீடியம் டு ஹையில் வச்சுருங்க. அப்படிங்கும்போது நல்லா உப்பி வரும். ரெண்டு பக்கம் சைடுமே நல்லா ப்ரௌன் ஆகணும்.
இப்போது ஃபைனலாக நம்ம நெய் தடவுவோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது எடுத்தோன்னே அப்படியே வச்சிடக்கூடாது. நம்ம எடுத்துகிட்டு ஒரு பிளேட்லேயோ வாழலையிலையோ போட்டுட்டு உடனே மூடி வச்சிடணும். அப்படிங்கும்போது அது வந்து சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ ஃபில்லிங் வந்து நான் எப்படி வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு தடவை நான் காட்டியிருக்கேன். அதே மாதிரி நான்ஸ்டிக் ஷீட்டில் போட்டுட்டு திரும்ப நான் தட்டி உங்களுக்கு காமிக்கிற கையில் எப்படி தட்டணும்னு சொல்லிட்டு. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில்லிங் வெளியே வராத மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கணும். இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஷீட்டில் கொஞ்சம் ஆயில் தடவிக்குங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு சில டைமில் ஒட்டி வர மாதிரி இருக்கும். ஆயில்னால் ரொம்ப கிடையாது, ஒரு 1/4 டீஸ்பூனுக்குள்ளே தான் வந்து தேவைப்படும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடையில் கூட கோதுமையில் செய்ய மாட்டாங்க. நம்ம கடையில் கூட வாங்க முடியாது போயிட்டு. மேக்ஸிமம் இதை ரெடி பண்ணுறதுக்கு 20 மினிட்ஸ் ஆகும். நமக்கு கடலை மாவு அப்படிங்கிறது வந்து கடலையில் தான் பண்ணுறதுனால நமக்கு டேஸ்ட்லலாம் வந்து நீங்கள் வித்தியாசமே தெரியாது. ரோஸ்ட் பண்ணிக்கிட்டால் போதும், அவ்வளோதான். ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதை போட்டுட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு குக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து நெய் தான் தேவைப்படும் அப்படின்னா நெய் வந்து ஊற்றிக்கலாம். நான் 2-3 வீடியோவில் காட்டியிருக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா பிகினர்ஸ்க்காக. இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ ஊற்றிருக்கேன்ட்டு நெய் 1/4 டீஸ்பூன் மட்டும்தான். அதே சமயம் நெய் ஓவராக ஊற்றினாலுமே 2 நாள் வச்சுருக்க முடியாது. குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது கூட.
நிலக்கடலை அப்படிங்கும்போது நீங்கள் ஃபில்லிங்க்கு நான் சொல்கிறேன், நிலக்கடலையும் பண்ணலாம். நிலக்கடலையை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி இதே மாதிரி வெல்லம் போட்டும் பண்ணலாம், நாட்டு சர்க்கரை போட்டும் பண்ணலாம். கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் எள்ளு யூஸ் பண்ணிங்கனாலும் சேம் மெத்தடு தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிலக்கடலைன்னா ஊற வச்சும் பண்ணலாம். எள்ளுமே ஊற வச்சு அரைச்சி அதையும் நீங்கள் பண்ணலாம். நான் கூடிய சீக்கிரமே எல்லா வீடியோவும் போடுறேன். கர்நாடகாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே வந்து நிறைய வெரைட்டிஸில் கொடுப்பாங்க. நிறைய இடத்துல எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ubattu ன்னு சொல்லுவாங்க. ட்ரெடிஷ்னலாக கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்புலேருந்து ஆரம்பித்து துவரம்பருப்பு, ட்ரை ஃப்ரூட்ஸ், பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் கோயாவில் வந்து சிம்பிளான ஒரு poli, அதுக்கப்புறமா கேரட், பீட்ரூட், பைனாப்பிளை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு poli. இது மாதிரி நிறைய வெரைட்டிஸில் இருக்குது உங்களுக்கு. வெல்லத்தை வச்சும் பண்ணலாம், சிம்பிளாக தேங்காய் போலியும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் டார்க் சாக்லேட்டையும் பாதாமியும் பயன்படுத்தி சிம்பிளான poli பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம கஜு கொட்லி சேம் அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதையே பூர்ணத்தை பண்ணி பூர்ணமாக பண்ணி அதுலேயுமே உங்களுக்கு poli பண்ணலாம். முடிச்சூர் லட்டு அந்த poli பண்ணலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபீஸுக்கு மேலே இருக்குது. 2012லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. எல்லாமே step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி poli பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த வெரைட்டியான poli ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கர்நாடகாவில் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம்.